Hi, this is Value Updates YouTube channel. நம்ம Value Update channel exclusive legal education கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனல் வேல்யூ அப்டேட்ஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறது மூலமாக நம்ம போடுற அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து making of the Indian constitution. ஏன் இன்றைக்கி இந்த சப்ஜெக்ட் போட்டிருக்கோம் அப்படின்னா, இன்றைக்கி குடியரசு தினம், ரிபப்ளிக் டே வந்து நம்ம இந்தியாவில் வந்து கொண்டாடுறோம். இந்த ரிபப்ளிக் டே அப்படிங்கிறது எதற்காக கொண்டாடுறோம் அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது இந்தியன் கான்ஸ்டியூஷன் 1950 என்ஃபோர்ஸ் பண்ண நாள், லீகலி கான்ஸ்டியூஷன் வந்து சட்டப்படி எஃபெக்ட்டுக்கு வந்ததை தான் நம்ம வந்து ரிபப்ளிக் டேவாக, குடியரசு தினமாக வந்து இந்திய நாட்டில் இந்திய மக்கள் வந்து கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் நிறுவப்பட்டு சட்டம் வடிவம் பெற்று அதை வந்து லீகலாக வந்த நாள் தான் குடியரசு தினம் அப்படிங்கிறது, ரிபப்ளிக் டே அப்படிங்கிறத இந்திய மக்கள் கொண்டாடுறாங்க. அந்த making of the Indian constitution அதனுடைய பயணம் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது ரொம்ப சுருக்கமான பயணமாக இதை நம்ம ரொம்ப பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதையும், இந்த குடியரசு தினத்தை இந்திய கான்ஸ்டியூஷன், இந்தியன் கான்ஸ்டியூஷன் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுது அப்படிங்கிறது, இந்த பயணம், அந்த இந்தியன் கான்ஸ்டியூஷன் எப்படி வடிவமைக்கப்பட்டது, எப்போதிலிருந்து எப்போது வரை வடிவமைக்கப்பட்டது அப்படிங்கிறது முக்கியத்துவம் இன்னைக்கு நம்ம அதை வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதுனால இதை போடுறோம். அதாவது இந்த இந்தியன் கான்ஸ்டியூஷன் 1950 அப்படிங்கிறது வந்து 2 years 11 months and 18 days இது வந்து எடுத்துக்கிட்டாங்க இந்த இந்தியன் கான்ஸ்டியூஷனை வந்து, அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைப்பிக்கிறதுக்கு. The time taken to prepare the final draft அப்படிங்கிறது 2 years 11 months and 18 days. இவ்வளோ நாள் வந்து நம் நாட்டுடைய கான்ஸ்டியூஷனை வரைவதற்கு எடுக்கப்பட்ட நேரம். இது கடந்து வந்த பாதை என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். Making of the Indian constitution மிகவும் சுருக்கமாக தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் எல்லாரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக்கிறோம். ஃபுல்லாக பாருங்கள். அதாவது 19th December 1946இல் first meeting of the Constituent Assembly வந்து நடந்தது. இந்த making of the Indian constitution சம்பந்தமான விஷயங்களை வந்து மீட்டிங் வந்து நடத்துனாங்க. 9 டிசம்பர் 1946இல் அது சம்பந்தமான கூட்டம் வந்து நடைபெற்றது. அதற்கப்புறம் 26 ஆகஸ்ட் 1946, 26 August 1947இல் வந்து டிராஃப்டிங் அ கமிட்டி அப்பாயிண்டட் அப்படிங்கிறது, அதாவது ஒரு கமிட்டி அப்பாயிண்ட் பண்ணாங்க.
அந்த கமிட்டி டிராஃப்டட் கமிட்டி, டிராஃப்ட் பண்ண கமிட்டி, இது உங்களுக்கு தெரியும். President of the constitution drafting committee யாருன்னா டாக்டர் அம்பேத்கர் அப்படிங்கிறவரே உங்களுக்கு தெரியும். அவர் தான் வந்து அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை. இந்த டிராஃப்டிங் கமிட்டி அப்பாயிண்டட் பண்ணப்பட்ட நாள் வந்து 26 ஆகஸ்ட் 1947இல். அதுக்கு அடுத்தது டிராஃப்டிங் கம்ப்ளீட் ஆன எப்போ கம்ப்ளீட் ஆச்சு அப்படின்னா 26 நவம்பர் 1949இல் தான் வந்து இந்த டிராஃப்டிங்கே கம்ப்ளீட் ஆகிருக்கு. அந்த டிராஃப்டிங் கம்ப்ளீட் ஆனதுக்கு பின்னாடி என்ன நடந்தது அப்படின்னா 24 ஜனவரி 1950இல் ஹேண்ட் ரிட்டன் கான்ஸ்டியூஷன் வந்து is signed, கையெழுத்து போட்டால் ஹேண்ட் ரிட்டன் கான்ஸ்டியூஷன் கையெழுத்து போடப்பட்டது. அதுக்கப்புறம் தான் 26 ஜனவரியில் 1950இல் கான்ஸ்டியூஷன் லீகலி என்ஃபோர்ஸ்டு வந்து பண்ணப்பட்டது. அந்த நாள் தான் ரிப்பப்ளிக் டே, குடியரசு தினமாக கொண்டாடப்படுகிறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது அப்படிங்கிறதும் ஒரு விஷயம்தான். தெரிஞ்சிருக்கிறவும் வாய்ப்பு இருக்கிறது. இளைஞர்கள், பெரியவர்கள் எல்லாரும் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த பதிவு வந்து பதிவு எடுக்கிறோம். இப்போ இந்த meeting, making of the Indian constitution மீட்டிங்கில் மொத்தம் 17 செஷன் மீட்டிங் வந்து நடந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 165, 165 days of discussion வந்து கான்ஸ்டியூஷன், நம்ம இந்தியாவுடைய கான்ஸ்டியூஷனை வரைவதற்காக வந்து டிஸ்கஷன் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதும், இந்த இந்தியன் கான்ஸ்டியூஷனுக்கு கமிட்டி இருக்கணும், அந்த கமிட்டியில் 299 மெம்பர்ஸ் வந்து இருந்தாங்க அப்படிங்கிறதும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2000 amendments made before finalisation அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு டிராஃப்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஒவ்வொரு அமெண்ட்மெண்ட்டாக வந்தது. அந்த அமெண்ட்மெண்ட் வந்து 2000 தடவை அந்த டிராஃப்டே வந்து அமெண்ட் பண்ணியிருக்காங்க. Amendment made before finalisation, 2000 amendment made before finalisation. மொத்தம் எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னா 2 years 11 months and 18 days take time to prepare the final draft. Then the Indian constitution established and enforced in the Indian country. இது வந்து making of the Indian constitution 9th December 1946லேருந்து 26 January 1950 வரைக்குமே வந்து கான்ஸ்டியூஷன் வந்து உருவாக்கப்பட்டது. 26 ஜனவரி 1950இல் கான்ஸ்டியூஷன் லீகலி என்ஃபோர்ஸ். இது ரொம்ப முக்கியமானது. குடியரசு தினமான இன்று குடியரசு தின வாழ்த்துக்களுடன் இந்த குடியரசு தினம் எதற்காக, ரிபப்ளிக் டே எதற்காக வந்து நம்ம வந்து கொண்டாடி கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது தெரியப்படுத்தியிருக்கோம். அதாவது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, குடியரசு தினம் என்பது இந்தியன் கான்ஸ்டியூஷனை என்ஃபோர்ஸ் பண்ணி லீகலாக வந்து குடிமக்கள், இந்திய குடிமக்களுக்கு சட்டமாக வந்த நாள் இன்று அப்படிங்கிறதும் இது ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். இதுதான் making of the Indian constitution. நம்மளுடைய சேனல் Value Updates சட்டம் மட்டுமே வந்து நம்ம சேனல் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போடுற அப்டேட்ஸ் உடனுக்குடன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் அந்த நோட்டிஃபிகேஷன் வந்தால் நீங்கள் உடனே நம்ம சட்டத்தை வந்து தெரிஞ்சு கொள்ளலாம் அப்படிங்கிறதும், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்க வியூவர்ஸ் நம்ம சேனல் உள்ள வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக மக்கள் வந்து சட்டம் தெரிந்து கொள்வார்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.